வெளிநாடுகளில் வசிப்போர்களை இலக்கு வைத்து மோசடிகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் யாழில் கைதான போலி வைத்தியரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த நபர் பாடசாலை மாணவிகள் பலருடன் காதல் தொடர்புகளை பேணி வந்துள்ளமையும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வெளிநாடுகளில் வசிக்கும் தன்னை விட வயது அதிகமான பெண்களுடன் காதல் தொடர்புகளை பேணி அவர்களை மிரட்டி பல லட்சம் ரூபாய்களை பெற்று வந்துள்ளதாகவும் தற்போது கூறப்படுகிறது. அத்துடன் இளைஞனிடமிருந்து மீட்கப்பட்ட தொலைபேசிகளில் பல பெண்களின் நிர்வாண புகைப்படங்கள், காணொளிகள் உள்ளதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் சுண்ணாகம் பகுதியினைச் சேர்ந்த இளைஞன் தன்னை வைத்தியர் என்று அறிமுகப்படுத்தி அதற்கான போலியான ஆவணங்களை தயாரித்து வெளிநாடுகளில் வசிக்கும் நபர்களை இலக்கு வைத்து பல லட்சம் ரூபாய்களை மோசடி செய்து வந்துள்ளார். இந்நிலையில் இளைஞனை நேற்றைய தினம் யாழ் நகர் பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல போலி உறுதிப்பத்திர முடிப்புகள், காணி மோசடிகள் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களுடன் தொடர்பு பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. குறித்த இளைஞன் தனித்து குறித்த மோசடிகளில் ஈடுபடவில்லை என்றும் இவருக்கு பின்னால் பெரும் கும்பல் ஒன்று மோசடிக்கு உதவி புரிந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. அதேவேளை இளைஞனின் வங்கிக் கணக்குகள் மற்றும் சொத்துக்களை ஆராய்ந்து கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் பணப்பரிமாற்றம் தொடர்பிலும் ஆராயப்படும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது இது தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்து தொடர்புடைய நபர்களை விசாரணை வலயத்துக்குள் எடுத்து விசாரணை செய்யவும் போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்நிலையில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட இளைஞனை யாழ் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை மன்று இளைஞனை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது.